தோழர்களே, இந்த INDI கூட்டணியை சேர்ந்தவர்கள் நாட்டின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். நீங்கள் பாருங்கள், காங்கிரசாரின் அஜெண்டா என்னவென்றால், அவர்கள் காஷ்மீரில் தினமும் முன்னூற்றி எழுபதாவது பிரிவை அமல்படுத்தியதை பற்றியே பேசுகிறார்கள். அவர்களுக்கு திரும்பவும் காஷ்மீரில் பயங்கரவாதம் திரும்பி வர வேண்டும் அவர்கள் விரும்புகிறார்கள். காஷ்மீரை பிரிவினைவாதிகளிடம் மீண்டும் ஒப்படைக்க விரும்புகின்றார்கள். இதன் பிறகு அவர்கள் பாகிஸ்தானுடன் நட்பு பாராட்ட சென்று விடுவார்கள். அவர்கள் பாம் போடுவார்கள், இவர்கள் பூக்களை அனுப்புவார்கள். அதே நேரம் பாகிஸ்தான் தொடர் குண்டுவெடிப்புகளை நிகழ்த்துவார்கள். நாட்டில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கும். காங்கிரசார் சொல்கிறார்கள், எது நடந்தாலும் நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று. இதற்காக congress ஏற்கனவே சூழ்நிலையை சாதகமாக்க துவங்கியுள்ளது. என்ன என்ன மாதிரியான அறிக்கைகள் அவர்கள் முன்பே உருவாக்கியுள்ளார்கள். அவர்களின் தலைவர்கள் கூறுகின்றார்கள், பாகிஸ்தானிடம் அணுகுண்டுகள் உள்ளது என்று பயமுறுத்துகிறார்கள். இதை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வருகிறதா இல்லையா? வருகிறதா இல்லையா? இங்கு உள்ள யாருக்காவது பாகிஸ்தானிடம் அணுகுண்டுகள் உள்ளது என்று கூறும்போது பயப்படுகிறீர்களா? யாராவது பயப்படுகின்றீர்களா? எந்த இந்தியராவது பயப்படுகிறீர்களா? இந்த காங்கிரஸ்காரர்கள் துடிக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் நாட்டை வழிநடத்த முடியுமா? இப்படிப்பட்டவர்கள் நாட்டிற்கு பாதுகாப்பளிக்க முடியுமா? மேலும் அவர்கள் சொல்கிறார்கள், பாகிஸ்தானை நினைத்து நாம் அச்சத்தில் வாழ வேண்டும் என்கிறார்கள். இந்த INDI கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானின் மொழியில் சொல்வதென்றால் அவர்கள் மறந்துவிட்டார்கள் இது புதிய india என்பதை. இந்த புதிய india அவர்கள் வீட்டிற்குள் சென்று தாக்கும் என்பதை. எனக்கு ஒரு பாக்கியம் கிடைத்துள்ளது. பஞ்சாப் மண்ணில் பணியாற்றும் நேரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மண்ணின் குருக்கள் எனக்கு ஏற்கனவே கற்பித்துள்ளார்கள். இந்த மண்ணில் நின்று நான் உறுதியாகச் சொல்கின்றேன், இந்த மண்ணை தொட்டு சத்தியமாக சொல்கின்றேன், நான் இந்த நாட்டை அழிய விடமாட்டேன் என்று.
நான் இந்த நாட்டை தலை குனிய விடமாட்டேன். நம் தேசத்தின் வளர்ச்சியை நிறுத்த விடமாட்டேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.